கிளிநொச்சி மாவட்டத்திலே கடந்த பெரும்போகத்திலே அண்ணளவாக 70,000 ஏக்கர் நெற்பயிர்ச்செய்கை மேற்கொள்ளப்பட்டது. கடந்த வருடத்தின் இறுதியிலும் இந்த வருட ஆரம்பத்திலும் மாவட்டத்திலே நிலவிய சீரற்ற காலநிலை காரணமாக நெற்பயிர்கள் அழிவு நிலைக்கு சென்றிருந்தமை, இந்த மழைவீழ்ச்சி சீரற்ற காலநிலை காரணமாக அதிகமாக இருந்தமையினால் எங்களுடைய மாவட்டத்தினுடைய முக்கிய குளமான இரணமடு குளம் 4 அல்லது 5 தடவைகளுக்கு மேல் வான் பாய்ந்திருந்தது. இதன் காரணமாக நெற்பயிர்ச்செய்கை பெரிதும் பாதிக்கப்பட்டிருந்தது. இதனை மதிப்பிடும் முகமாக கமத்தொழில் காப்புறுதி சபையும் மற்றும் பிரதேச செயலகம், விவசாய திணைக்களம் என்பன இணைந்து இதற்கான மதிப்பீடும் பணிகளை ஆரம்பித்திருக்கின்றார்கள். இவை ஒரு நேர அட்டவணை பிரகாரம் மாவட்டத்தினுடைய கரைச்சி, கண்டாவளை மற்றும் ஏனைய பிரதேசங்களிலே நடைபெற்று வருகின்றது. எனவே விவசாயிகள் இந்த மழை காரணமாக பாதிக்கப்பட்டவர்கள் தங்களுடைய விண்ணப்ப படிவங்களை இந்த குழுவிற்கு சமர்ப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.